அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவன் உண்டு. இந்த காரியத்தின்படி காண்போம். இங்கே mathew பத்தாம் அதிகாரம் முப்பத்தொம்போதாவது வசனத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தன் ஜீவனை காக்குகிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். இதில் பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் அவர் கொடுத்தது உயிர் அல்ல, ஜீவன். ஜீவன் என்பது பார்த்தீங்கன்னா அது ஆவிக்குண்டான உயிர். இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டவரை இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, தன் ஜீவனை காக்குகிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். இங்கே பூமியிலே உயிர், தன்னுடைய உயிர், ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரர் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு நிறைய சொத்து, ஆனால் அறிய முடியாத ஒரு புதுமையான ஒரு வியாதி. அப்போ அந்த வியாதி அவருக்கு வந்ததுனால பார்த்தீங்கன்னா அவருடைய பிள்ளைகளோ மனைவியோ எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இந்த வியாதியிலிருந்து குணப்படுறதுக்கு எவ்வளவு வேணாலும் நாங்கள் செலவு பண்ண தயாராக இருக்கிறோம் அப்படின்னும்போது பெரும் முயற்சியாக அந்த செலவுகளை குறித்து அல்ல, பெருமுயற்சியாக அவருக்காக அந்த வியாதியிலிருந்து குணப்படும்படியாக சிகிச்சை நடக்குது. ஆனாலும் கடைசியில் வெளியே வரும்போது டாக்டருங்க சொல்கிறாங்க, நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தோம், ஆனாலும் அவர் உயிரை காப்பாற்ற முடியல. இதான் தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். கிறிஸ்துவின் நிமித்தமாக, இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாக. இப்போது இயேசு கிறிஸ்துக்கு ஞானஸ்தானம் கொடுத்த யோவான், சுவிசேஷ யோவானை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவர் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்துக்கு வேண்டி தன்னுடைய தலை சிரசேதம் பண்ணப்பட்ட போது அவர் உயிரை தான் இழந்தார், ஆனால் ஜீவனை இழக்கவில்லை.
உயிர் என்பது இந்த உலகத்துக்குண்டானது, ஜீவன் என்பது அது நித்திய ஜீவகாலமாக அதற்கு மரணமே இல்லை. ஏனென்றால் அந்த ஜீவன் சுவாசிக்கிற அந்த ஜீவனை கொடுத்தது, சுவாசத்தை கொடுத்ததே நித்திய ஜீவனான நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அதனால் இந்த அவர் கொடுத்த அந்த ஜீவனுக்கு ஒரு காலமும் அழிவே கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா, தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். இந்த உடம்பாகப்பட்டது இந்த உலகத்துக்குள்ளது தான் உடம்பு, ஆவிக்குரியது சரீரம். இந்த உடம்பு வேணால் இந்த உலகத்துக்கு வேண்டி உயிரையும் கொடுக்கும், அதை இழந்து போயிடும். ஆனால் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான் என்றால், கிறிஸ்துவின் நிமித்தம் தன் ஜீவனை காத்து கொள்வதற்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இங்கே அதை தான் பார்த்தீங்கன்னா யோவானில் யோவான் ஆறாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஏழாவது வசனம், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்கு வேண்டி இரத்த சாட்சியாக மரித்தவங்க இருக்காங்க இல்லையா, இரத்த சாட்சியாக மரித்தவர்களை பார்த்தீங்கன்னா ஏன் சேவான், இன்னும் அநேக காரியங்களை சொல்லலாம். இவங்கெல்லாம் இந்த உலகத்துக்கு உண்டான உடம்புலேருந்து இந்த உயிரை தான் உலகத்துக்கு உண்டானதை இழந்தாங்களே தவிர, ஆனால் நம்ம ஆண்டவராகிய இயேசு கொடுத்த அவருடைய சுவாச காற்றான ஜீவன், அந்த சுவாசிக்கும் போது தான் நம்ம என்ன பண்ணோம்னா ஜீவ ஆத்மா உள்ளவங்களாக ஆனோம். அதனால் அதை இழக்க மாட்டீங்க. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறவங்க நித்திய ஜீவனை அடைவார்கள் என்பதே இதனுடைய பொருள். இதற்காக நமக்கு ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்திலும் இந்த நாளிலும் தேவன் வெளிப்படுத்தின ஒவ்வொரு சத்தியத்துக்காக நன்றி செலுத்தும். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிறேன் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றிக்க மகிமை உண்டாவதாக. ஆமென்.